Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel JS roofing and interior. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா clay tile roofing பற்றி பார்க்க போறோம். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா லீன் ரூஃப் தான் பண்ண போறோம். அது எப்படி பண்ண போறோம்னா இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். சிங்கிள் லேயர் ஓடு தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஓடு இருக்கும், கீழே ஒரு ஓடு வரும், டபுள் லேயர். ஆனால் நம்ம இன்னைக்கு இங்கே பண்ண போறது சிங்கிள் லேயர் தான். இப்போ ஒரு 4 to 5 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் இந்த சிங்கிள் லேயர் தான். ஏன்னா இப்போ யாரும் இந்த கீழே வர பூவோடு யூஸ் பண்றதுல நிறைய பேர் விரும்புறதும் இல்லை. சிங்கிள் லேயர் பண்ணும்போது அதோட பர்லினெல்லாம் நம்ம பார்க்கும்போது அழகா தெரியும். வந்து பழங்காலத்து வீடு மாதிரி அந்த லுக் அப்பதான் ரியல் லுக் வரும். அதனாலதான் எல்லாமே சிங்கிள் லேயர் இப்போ பண்றாங்க. இன்னைக்கு நம்ம பண்ண போறது சிங்கிள் லேயர் தான். எப்படி பண்ண போறோம் அதை தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மெட்டீரியல் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து ப்ரைமர் பண்ண முன்னால் இப்படி ஆயில் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம தொடச்சி எடுக்கணும். பிராண்ட் நியூ பைப்னால் இந்த மாதிரி ஆயில் இருக்கும். கம்ப்ளீட்டாக ஆயில் தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ப்ரைமர், எல்லோ ப்ரைமர் பண்ணணும், ஜெம் ப்ரைமர். அதுக்கப்புறம் காய வச்சுட்டு தான் பெயிண்டிங் பண்ணணும். பிராண்ட் பார்த்திங்கன்னா நிசான் பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறோம் எப்போவுமே அதுதான். இந்த பிராண்ட் நியூ பைப்பில் தான் இந்த மாதிரி ஆயில் வரும். பெரிய பைப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக தொடச்சாச்சு, நாலு பக்கமும் சுற்றி. இப்போ பர்லின் பைப் துடைக்கிறாங்க. இந்த ஆயில் தெரியுதா? இதுதான் ஆயில். பிராண்ட் நியூ பைப்பில் தான் இந்த மாதிரி இருக்கும். ஜெம் ப்ரைமர் தான் பண்ண போகிறோம். என்ன அளவு தேவையோ டர்பன்டைல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஜெம் ப்ரைமர் தான், இதுதான் எப்போவுமே நல்லாயிருக்கும். ப்ரைமர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ப்ரைமர் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் காய விடணும். நல்லாவே காய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கலர் பெயிண்ட் பண்ணணும். பண்ணிட்டோம்.
Colour dark brown, Asian brand metal paint. Painting work complete பண்ணிட்டோம். இது ஒரு நாள் காய விட்டுட்டு மறுநாள் எடுத்து வேலை செய்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
இங்கே வந்து இப்படி ஸ்லோப்பாக ரூஃப் வரும். காம்பவுண்ட் வால்லேருந்து இந்த ஹைட்டுக்கு வரும். ரூஃபிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு இப்படி வருது 36. அந்த லாட்டிஸ் போடணும். லாட்டிஸுக்கு உண்டான ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பைப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 2. லாட்டிஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா போட போகிறது லென்த் வந்து இங்கேருந்து 28 அடி வரும். இந்த ஹைட் இருக்கு இல்லையா, இது வந்து 1 அடி வரும். ஃபர்ஸ்ட் அதுக்கு சென்டர் பைப்பை மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். லாட்டிஸுக்கு நடுவில் வர பைப் மார்க் பண்ணுறாங்க. 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு அதை கட் பண்ணிடுவோம். அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 இன்ச் வரும். கட் பண்ணுறாங்க 4 இன்ச், அதுக்கு மேலே ஒரு 4 இன்ச், மொத்தம் 1 அடி லாட்டிஸ் ஆயிரும். லாட்டிஸ் வெல்டிங் முடிச்சிட்டோம். ரெண்டு பக்கமே பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இது 6x6 plate, 3 mm thickness. Post ready பண்ணிட்டு இருக்கோம். 4x4 பைப்போட சைஸ்.
போஸ்ட் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். 7 அடி போஸ்ட் வருது. இதுக்கு மேலே லாட்டிஸ் 1 அடி வரும். ஸ்ப்ளிட் லெவல் செக் பண்ணிகிட்ருக்கோம். மார்க் பண்ணி இந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளிக் வச்சு புல்லட் போல்ட் வந்து பண்ணிடுவோம். இப்போ இதுக்காக மார்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஹோல்ஸ் போட போகிறோம்.
போல்ட் யூஸ் பண்ணுறோம். இப்படி பண்ணும்போது தான் இது செவுரில் போய் இருக நல்லா பிடிச்சிக்கும். ஸ்பேனரில் டைட் வைக்கும்போது அப்போ அங்கிட்டு இங்கிட்ட எதுவுமே அசையாது. அதுக்கப்புறம் வெல்டிங் பண்ணிடுவோம். இப்படி ஸ்பேனரில் 4 பக்கமே டைட் வச்சுருவோம். அதுக்கப்புறம் போஸ்ட்டுக்கும் இதுக்கும் சேர்த்து கிளிட்டுக்கும் சேர்த்து வெல்டிங் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கீழே இருந்து பேக்கிங் பண்ணுவோம். போல்ட் டைட் பண்ணிட்டோம். இப்போ ஸ்ப்ளிட் லெவலும் பார்த்தாச்சு. இப்போ இந்த கிளிப்புக்கும் இதுக்கும் இந்த மாதிரி வெல்டிங் பண்ணிடணும். இப்போ என்ன காற்று வந்தாலுமே போஸ்ட் வந்து அசையாது. மேலே வெல்டிங் பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி கீழேயும் பண்ணிடுவோம். வெளியே வந்து பார்த்துட்ருக்கோம். போஸ்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 7 ஃபீட். மேலே லாட்டிஸ் வரும், அது ஒரு அடிக்கு இப்படி வரும். அதுக்கு மேலே ட்ரெஸ் வந்துடும்.
வாட்டர் டியூப் லெவல் பார்க்குறோம். இது மாதிரி வாட்டர் டியூப் லெவல் வச்சு மார்க் பண்ணால் தான் போஸ்ட் வந்து ஈவனாக வரும்.
லாட்டிஸ் தூக்கி வைக்க போகிறோம். போஸ்ட் ரெடியாக இருக்குது. லிஃப்ட் பண்ணிட்டோம். இப்போ இது மேலே வச்சு வெல்டிங் பண்ணிடுவோம்.
கொஞ்சம் கரெக்டா ரெடி. கொஞ்சம் அந்த பக்கம் வரணும்னு நினைக்கிறேன்.
வச்சிருக்க இந்த பிளேட்ல வந்து வெல்டிங் பண்ணிடுவோம் அப்படி. அதே மாதிரி இங்கே ஃபுல் வெல்டிங், அந்த போஸ்ட் ஃபுல் வெல்டிங் வரும். 6x6 plate, 4 holes வரும். இதில் தான் புல்லட் போல்ட் போட்டு மேலே ரூஃபில் வந்து ட்ரில் பண்ணி அங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அதுல இருந்து சப்போர்ட் கொடுத்து ட்ரெஸ் எடுப்போம். புல்லட் போல்ட் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 4 புல்லட் போல்ட் வரும். சீலிங்கில் ட்ரில் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பிளேட்டை வச்சு ஸ்பேனரில் டைட் பண்ணிடுவாங்க. ரெடியாக இருக்குது போல்ட் போட்டு இதை சீலிங்கில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி ட்ரில் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி வச்சு ஸ்பேனரில் டைட் வச்சோன்னா அது நல்லா இறுக பிடிச்சி ஸ்பேனரில் அப்படி டைட் பண்ணிகிட்டே வருவாங்க. இப்படி எங்கெங்கெல்லாம் ட்ரெஸ் வருதோ அங்கே எல்லாமே பிளேட் வரும். இங்கே இந்த இடம், இந்த இது, அந்த வால், அங்கே எல்லாமே வரும். அதுல இருந்து ட்ரெஸ் இப்படி இந்த லாட்டிஸுக்கு வரும். ஸோ பண்ணிட்டோம். இங்கே பிளேட் கொடுத்துருக்கோம். இங்கே இருந்து நேரம் அந்த லாட்டிஸுக்கு வந்து ட்ரெஸ் போகுது. அது மாதிரி இங்கே எல்லாமே பிளேட் கொடுத்துருக்கோம். இங்கே எங்கெங்கெல்லாம் பிளேட் இருக்கோ அங்கே இருந்து ட்ரெஸ் வரும். இந்த ட்ரெஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்லோப் எடுக்கிறதுக்காக இப்படி ஒரு பைப் கொடுத்து இங்கேருந்து ஸ்லாண்டிங்காக நம்ம முன்னாடி இருந்து பார்க்கலாம். வெளியே இருந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வரும். இங்கே இங்கே அப்படி ஒவ்வொரு ட்ரெஸ் வரும். அதுக்கப்புறம் மேலே பரலின்னு வரும். அதில் ஓடு அடுக்கிட்டு வருவோம்.
ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மேலே எப்படி கிராஸ் பைப் கொடுத்துட்டு வரோம். இங்கே தான் ஓடு எப்படி அடுக்கிட்டே வருவோம். கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ ஓடு போடுறதுக்கு முன்னால் மேலே இந்த மாதிரி பெயிண்ட் டச் பண்ணணும். ஏன்னா ஓடு போட்டுட்டு அப்புறம் டச் பண்ண முடியாது. இந்த ஏரியாலாம் மேல் சைடு வந்து டச் பண்ணுவோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு கோட் வந்து பெயிண்ட் கம்ப்ளீட்டாக வரும். இப்போ அதுதான் டச் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பர்லினுக்கு எல்லாமே வந்து. ஓடு வந்துருச்சு, இறக்கிட்டு இருக்கோம். எங்கெங்க வச்சிருவோம், இங்கே கொஞ்சம் போவாங்க. அப்போ இங்கேருந்து எடுத்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும் இங்கே அடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பார்ட் இங்கே இறக்கிட்டு வருவாங்க. இங்கே இறக்கி வச்சிட்டு இருக்காங்க இல்லையா. இந்த பார்ட் பார்த்தீங்கன்னா இப்படி இங்கே இந்த மேலே அடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், இங்கேருந்து தூக்கி கொடுக்கறதுக்கு. ஓடு லே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். லே பண்ணிட்டு வர்றாங்க. லே பண்ணிட்டு இருக்கோம். ஓடு கம்ப்ளீட்டாக பார்டர் ஒர்க், ட்ரெஸ் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ ஓடு லே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். பாரம்பரிய களிமண் கூரை ஓடுகள் தான், சிங்கிள் லேயர் ஓடு.
கண்ணாடி ஓடுகள் யூஸ் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கண்ணாடியெல்லாம் தொடச்சிடணும். நம்ம மேலே போட்டதுக்கப்புறம் துடைக்க முடியாது, டஸ்ட் இருக்கும். சிமெண்ட் வச்சு பேக் பண்ணியிருப்பாங்க இங்கெல்லாம், அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா. இருந்தாலும் அடிஷ்னல் சப்போர்ட் வந்து சிலிக்கான் பேஸ்ட் நம்ம வைப்போம். இந்த மாதிரி எல்லா ஓடையும் நல்லா தொடச்சிடணும் ஃபர்ஸ்ட்டு கண்ணாடி ஓடை. இந்த கண்ணாடி ஓடுகளை எங்கே யூஸ் பண்ண போகிறோன்னா, இங்கே இந்த லைட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைட்ஸ் மற்ற ஓடு போடும்போது இதெல்லாமே மறைஞ்சிரும். இந்த இடத்துல ரெண்டு ரெண்டு கண்ணாடி ஓடு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நைட்டில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். லைட் போட்டு அந்த வெளிச்சம் கீழே அப்படி தெரியும். நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் கம்ப்ளீட்டாக எல்லாம் ஓடுமே. 8 ஓடு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா சிலிக்கான் பண்ணுறாங்க. நல்லா தண்ணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு கொஞ்சம் காய விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் சப்போர்ட். இங்கெல்லாம் சிமெண்ட் இருக்குது, இருந்தாலுமே அடிஷ்னல் வந்து நம்ம சிலிக்கான் வைக்கும்போது தண்ணி லீக் ஆகாது. சின்ன சின்ன வேலைகள் தான், அதை நம்ம கீழே வச்சே பண்ணிட்டா ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்ணாடியோடு 2 மாட்டியிருக்கோம். லைட்டுக்கு நேராக, இந்த லைட்டுக்கு நேராக 2 வரும். அது மாதிரி அந்த லைட்டுக்கு நேராக அப்படி வரும். ஓடு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரூஃபிங் இப்படி வந்து இப்படி ஸ்லாண்டிங்காக போயிருக்கும், போய் அந்த மாதிரி வரும். இப்போ இந்த இடத்துல எப்படி வரணும்னா ஓடு இப்படி நேராக அடுக்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொன்றா ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு ஓடாக கட் பண்ணி கட் பண்ணி வைக்கணும் இந்த மாதிரி. இதுதான் டைமிங் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஓடாக ஸ்லாண்டிங் கட் பண்ணணும், இப்படி கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வரணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸ்ட்ரைட்டாக வரும் இறங்கி இந்த பார்க்குறதுக்கு இந்த மாதிரி.
மெட்டீரியல் எல்லாமே ரெடி பண்ணி மேலே கொண்டு போயிட்டாங்க. கல், சிமெண்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்படி இந்த ஓரம் தான் வந்து செங்கல் வச்சு கட்ட போகிறோம். இந்த மாதிரி செங்கல் வந்து ஓடு வைக்கிற இடத்துல எல்லாமே ஒரு லேயர் வச்சு பேக் பண்ணணும், கட்டணும். அது ரொம்ப அவசியம். நிறைய பேர் கேட்குறாங்க அது பண்ணணுமா அப்படின்னு. கண்டிப்பாக பண்ணணும். அதுதான் ஓடை வந்து தூக்காமல், காற்று வந்தால் தூக்காமல் லாக் பண்ணும். இந்த சைடில் இப்படியே வச்சு இப்படி கொண்டு வருவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த செங்கல் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் லுக் வர்றதுக்காக வச்சு கட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் பூசக்கூடாது. அப்போ தான் அந்த சிமெண்ட்டும் செங்கல் கலரும் ஓட்டுக்கு மேட்ச் ஆயிரும். பார்க்குறதுக்கு அந்த ட்ரெடிஷ்னல் லுக் வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வெளியே இருந்து பார்க்கும்போது அந்த செங்கலும் ஓடு மாதிரியே தான் தெரியும். ரெண்டுமே களிமண்ணால, ஓடும் களிமண், செங்கலும் களிமண். அதனால் அந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இது அவசியம் பண்ணணும். நிறைய பேர் பண்ணுறதில்ல. இதனால தான் அந்த காற்றெல்லாம் அடித்தா ஓடு தூக்கிடுது. ரெண்டு பக்கமே பண்ணணும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு இருக்கும். போஸ்ட் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செங்கல் வச்சு கட்டணும், கட்டிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டையும் செங்கல் வச்சு கட்டணும். எங்கெங்கெல்லாம் போஸ்ட் வருதோ அங்கெல்லாம் வச்சு கட்டணும். புல்லட் போல்ட் பண்ணியிருக்கோம். இங்கே எல்லாமே பண்ணியிருக்கோம். கீழேயும் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் அடிஷ்னல் சப்போர்ட் தான் இது. எங்கெங்கெல்லாம் போஸ்ட் வருதோ அங்கே கட்டணும். இங்கே போஸ்ட் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போஸ்ட் வரும். இந்த இடத்துல இங்கே எங்கெங்கெல்லாம் போஸ்ட் வருதோ அங்கெல்லாம் கட்டணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் வருது இந்த இடத்துல. அதுக்காக இந்த போஸ்ட் கொடுத்துருக்கோம்.
மேலே கொடுத்துருக்கு. இந்த இடத்துல ஊஞ்சல் வரும். இந்த போஸ்டையுமே வந்து செங்கல் வச்சு கட்டணும். பேக் பண்ணி பெயிண்டிங் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எல்லா போஸ்ட்டுமே பேக் பண்ணிட்டோம். இந்த கிளிட்டுக்கு எல்லாமே பெயிண்டிங் கொடுத்தாச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த ஊஞ்சலுக்கு வச்ச இந்த இடத்துலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கிளே டைல் ஃபுல்லாகவே லே பண்ணிட்டோம், ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லீன் ரூஃப் சிங்கிள் ஸ்லோப்புன்னு சொல்லுவோம், கம்ப்ளீட்டாகவே பண்ணியாச்சு. இந்த எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே இந்த மாதிரி வரும், ஸ்லாண்டிங் அப்படி வந்து வரும். ஏன்னா இந்த வால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இந்த செவுரு அப்படி கிராஸ் ஆகும், அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக clay tile roofing ஒர்க் முடிஞ்சது. இந்த போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 4x4. அதே மாதிரி லாட்டிஸ் வந்து 1 அடி போட்டிருக்கோம். லாட்டிஸுக்கு யூஸ் பண்ண பைப் பார்த்தீங்கன்னா 4க்கு 2. அதே மாதிரி இந்த பர்லினுக்கெல்லாம் போட்டிருக்கிறது 2க்கு 1 சைஸ் வந்து கம்ப்ளீட்டாகவே எல்லாமே ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Clay tile roofing work complete பண்ணிட்டோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜேஎஸ்.